சரிண்ணா.
என்ன
கூடயே வாங்க ஜி. அப்படியே இல்லை. இப்படி பார்க்குற மாதிரி இந்த பக்கம் வந்துட்டீங்களா? அப்படியே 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 வைக்கிறேன்.
லைட்டாக லைட்டாக கேட்டுண்ணா.
ஆ.
அண்ணா அப்படிதாண்ணா.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரத அன்னையின் புகழ், பாரத அன்னையின் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வந்தே வந்தே.
ஆமாம். அண்ணா காரில் இடம் இருக்கும், காரில் இடம் இருக்கு. ஆ
மேடம் எப்படி இருக்கீங்க?
அண்ணா அண்ணா ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஐயா ஒரு போட்டோ எடுங்க.
ஆ.
இன்றைய தினம் மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்களுடைய 24வது நினைவு தினத்தை ஒட்டி மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் அவர்கள் மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்களுக்கும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கும் புகழஞ்சலி செலுத்தும் முகமாக வந்து இன்று அவர்களுக்கு புகழஞ்சலியும் மலரஞ்சலியும் செலுத்தியிருக்கிறார். இந்த மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்களுடைய நினைவு தினம் என்கின்ற காரணத்தால் எனக்கு பல நினைவுகள் வருகிறது. 96ல் திமுக, தெலுங்கு தேசம், தமிழ் மாநில காங்கிரஸ் கொண்ட முன்னணி வலிமையாக இருந்த காலகட்டம். அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் சரியான முடிவெடுத்திருக்குமானால் தமிழகத்தைச் சேர்ந்த மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்கள் பாரத நாட்டின் பிரதமராகவே வந்திருக்க முடியும். அதை நழுவ விட்டு இன்னைக்கு ஒரு தமிழகத்தை சார்ந்த திரு CP Radhakrishnan அவர்கள் துணை ஜனாதிபதியாக ஆகும் சூழ்நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கூட்டணி தமிழனுக்கு துரோகம் செய்கிறது. இவங்க தமிழ் மக்கள் உரிமை, தமிழ்நாடு இதை பற்றி பேசுவாங்க, ஒன்லி லிப் சர்வீஸ். இவர்களுக்கு மனதின் ஆழத்திலே தமிழ் பற்றே கிடையாது என்பது இவர்கள் திரு CPR அவர்களை துணை ஜனாதிபதி தேர்தலில் ஆதரிக்காமல் அதை எதிர்ப்பது, எதிர்த்த வேட்பாளருக்கு ஓட்டு கேட்பது போன்ற செயல்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் போலி முகத்தை, அவர்களுடைய உள் மனதில் இருக்கின்ற தமிழ் விரோத போக்கு. ஏன்னா இதை நான் இன்னைக்கு வச்சு மாத்திரம் சொல்லி, எப்படி மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்கள் வராமல் தடுத்தார்களோ அதே மாதிரியா டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் இரண்டாவது முறையாக ஜனாதிபதிக்கு போட்டியிடும் பொழுதும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்தது. அதனால தமிழர் நலன், சிறுபான்மை நலன் என்பதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் பேசுகின்ற பொய், வெளிவேஷம், உதட்டளவில் தான், it's only lip service அப்படின்னு நமக்கு தெரியும். 2 நாட்களாக அமெரிக்காவினுடைய 50% நம்முடைய ஏற்றுமதிக்கான வரி விதிப்பு அமலுக்கு வந்துள்ளது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா மிரட்டியவுடன் நியூக்ளியர் நான் பொலிஃபரேஷன் ட்ரீட்டியில் 1, 2, 3 அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டது டாக்டர் மன்மோகன் சிங் அரசு, காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு. ஆனால் இன்று உலக நாடுகளை திரட்டி 2 நாட்களுக்கு முன்பாக மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய அரசு 40 நாடுகளை தொடர்பு கொண்டு எங்க நம்ம விவசாய பொருட்கள் இதுவரை ஏற்றுமதி இல்லையோ அங்க, எங்க ஜவுளி பொருட்கள் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி இல்லையோ அங்க 40 நாடுகளை தொடர்பு கொண்டு நம்முடைய அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யாமல் அதை பிற நாடுகளுக்கு ஏற்றுமதிக்கு வசதி வாய்ப்புகள் ஏற்படுத்துறதுக்காக மத்திய அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய நடவடிக்கை மேற்கொண்டது. அது மட்டும் இல்லை, GST 4 slab இருந்தது, இன்னி வரைக்கும் இருக்கு. 5%, 12%, 18%, 28%. இப்போ 12% வரிங்கிறது இல்லை, அதெல்லாம் 5 ஆயிடும். அப்போ 18, 17% வரை வரி விதிப்பு இருந்ததுன்னா அதெல்லாம் இப்போ 5 ஆயிடும். பல விவசாய பொருட்களுக்கு தானியங்களுக்கு வரி இல்லாமலும் இருக்கு. அதே மாதிரியா கட்டடம் கட்டுமான பொருட்கள், அது சிமெண்டா இருக்கலாம் அல்லது கிரானைட்டா இருக்கலாம், மார்பிளா இருக்கலாம், இது எல்லாத்துக்கும் 28% இருந்த வரி 18ஆ குறைக்கப்படும். ஆகவே இது எதுக்காக? நம்முடைய நாட்டினுடைய குடிமக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு பொருட்கள் மலிவா கிடைக்கணுங்கிற ஒண்ணு. ரெண்டாவது, நாம இப்ப வெளிநாட்டுல கம்பீட் பண்றதுக்கு இங்க வரியை குறைச்சிட்டா நம்ம வந்து வெளிநாட்டுல கம்பீட் பண்ணலாமா? ஆகவே அறிவார்ந்த ரீதியாக இன்றைக்கு அமெரிக்காவினுடைய 2 கொம்புகளையும் பற்றி அமெரிக்காவின் அநியாயமான வரி விதிப்பை எதிர்க்கின்ற நடவடிக்கைகள் மத்திய அரசு மேற்கொண்டிருக்கு. போன வாரம் GST கவுன்சிலில் GST 2 அது பற்றி முடிவெடுக்கிறதுக்கு பேசினா கேரள முதலமைச்சர் என்ன சொல்றார்? ஐயோ செய்யக்கூடாது, எங்க மாநிலத்துக்கு வரி குறையும். வரி வந்து GST வரி 50% மாநிலத்துக்கு, 50% மத்திய அரசுக்கு. அப்படின்னா அதுவும் குறையும் தானே. இன்னைக்கு கர்நாடக முதலமைச்சர் என்ன சொல்றார்? வரவேற்கத்தக்கதுதான், ஆனாலும் எங்களுக்கு வரி குறையுமே, அதை வந்து மத்திய அரசு காம்பன்சேட் பண்ணணும்னு. மத்திய அரசுக்கும் குறையுமே.
இவர்களுக்கு பொருளாதார புரிதல் இல்லை. காரணம், we are not only producers or exporters, we are consumers also. இன்னைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய நாடு இந்தியா, பாப்புலேஷன் அடிப்படையில் நம்பர் 1. அப்படி இருக்கச்ச மக்கள் கையில் வாங்கும் சக்தி அதிகரிக்குமானால் வரி குறைப்பின் மூலமா அவர்கள் இன்னும் அதிகமான பொருட்கள் வாங்குவார்கள். அப்ப வந்து வரி இழப்பு இருக்காது, it would get compensated. அதனால மத்திய அரசு எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகளை பாராட்டுகின்ற, அதற்கு ஒத்துழைப்பு தருகின்ற போக்கு மாநிலங்களுக்கு வேண்டும்னு தெரிவித்து என் கருத்தை.
ஆனால் சிஎம் ஃபாரின் போயிருக்காருண்ணா, அது பார்த்தோன்னா.
தெரியல, அவர் அடிக்கடி போறார், போனா என்ன பண்றாரு தெரியல.
ஆனால் இதுக்கு முன்னாடி பல முறை போயிருக்காருண்ணா.
நான் தெரிஞ்ச விஷயத்தை பேசணும். இது வரைக்கும் போனதுல ஒரு பைசாவாவது வந்திருக்கா? என்ன குற்றச்சாட்டு இருக்கு?
பொருளாதார
அவங்க ஒரு அவரோட மந்திரி தான் சொன்னார், பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன், 30,000 கோடி மாமனும் மச்சானமா அடிச்சிருக்காங்க. என்ன நான் சொன்னேன்னா பிடிஆர் பழனிவேல் பிடிஆர் தியாகராஜன் சொல்றாரு. அந்த மாதிரி அதெல்லாம் டிப்ளாய் பண்ண வேண்டாமா? எதுக்கோ போறாங்க, நல்லது.
பொருளாதாரம் உயர்ந்துக்காண்ணா
நீங்க
இதுக்கு முன்னாடி போயினது.
2014ல இந்தியா எந்த நிலையில இருந்தது? ஃப்ராஜைல் 5, அதாவது இந்த உலகத்திலேயே நொறுங்குகின்ற பொருளாதாரம் 5, அதுல கடைசியிலேருந்து 5க்குள்ள ஃப்ராஜைல் 5ல இருந்தது. இன்னைக்கு 4வது இடத்துக்கு வந்திருக்கோம். ஆனால் சர்வதேச நிதியகங்கள் சொல்லுது இப்பவே 3வது இடத்துக்கு வந்தாச்சு. அது மட்டும் இல்ல, இந்த 25-26 நிதியாண்டினுடைய ஃபர்ஸ்ட் குவார்டர் ரிசல்ட் வந்திருக்கு. வளர்ச்சி விகிதம் எவ்வளவு தெரியுமா? ஜிடிபி குரோத்து 7.8%. அமெரிக்கா போன்ற நாடுகள் 2% குரோத் இல்லாம தத்தளிக்குது. ஆனால் பாரத நாடு இந்த ஃபர்ஸ்ட் குவார்டர்ல 7.8% நாம வளர்ச்சி காட்டியிருக்கோம். அப்படின்னா நாடு வளரும் தானே அர்த்தம். நன்றி.
இல்லை இல்லை, நான் பண்ணல. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
மறைக்காதீங்க தலைவா.
அண்ணா மறைக்காதீங்க, அண்ணா மறைக்காதீங்க.
மணி போகலாம், கிட்ட போகலாம். ராஜா முன்னாடி வா. இதுல ஒன்றே ஒரு போட்டோ எடுத்துறேன்.
அண்ணா கொஞ்சம். ஆ
அண்ணே லைவ் போயிட்டு இருக்கீங்க, லைவ் போயிட்டு இருக்கீங்க.
ஜி ஜி ஒரு ஒரு போட்டோ.
கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டுருங்க அண்ணே.
அண்ணா கொஞ்சம் நவுந்துங்கண்ணா, அண்ணா நவுந்துங்கண்ணா, அண்ணா நவுந்துங்கண்ணா.